தஞ்சையை அடுத்த பள்ளியேரி வடக்கால் சக்கர சாமந்தம் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் சிலர் நேற்று தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலையில் உள்ள தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரிய அலுவலகத்திற்கு வந்து அதிகாரிகளை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் ராமநாதபுரம் முதன்மை கிராம பகுதிகளில் விவசாய விளைநிலங்களுக்கு மத்தியில் ஜல்லி தார் கலவை ஆலை உள்ளது. இதேபோல் மற்றொரு ஆலையும் அமைக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே உள்ள ஆலையிலிருந்து நச்சு புகை வெளியேறி வருவதால் விளைநிலம் பாதிக்கப்படுவதுடன் கிராமத்தை சூழ்ந்து பொதுமக்கள், குழந்தைகள், பெரியவர்களுக்கு சுவாச கோளாறு, இருமல், தொண்டை எரிச்சல், கண் எரிச்சல் ஏற்பட்டு அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இவர்கள் தொழிற்சாலை தொடங்க பல இடங்கள் கிடைக்கும். ஆனால் நாங்கள் விவசாயம் செய்யவும் வாழவும் இந்த ஒரு இடம் மட்டுமே உள்ளது. எனவே எங்கள் மக்களையும் சோழர் காலம் முதல் நெல் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கும் எங்களின் நெல் விளையும் நிலங்களையும் காப்பாற்றும் பொருட்டு இரண்டு ஆலைகள் இயங்க நிரந்தர தடை விதித்து எங்கள் பகுதியிலிருந்து அப்புறப்படுத்த உத்தரவிட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.